சொல்லுங்க.
இன்னைக்கு ஹிந்துவில் நியூஸ் வந்திருக்குது, அமெரிக்கா இந்தியாவுக்கு யோசனை சொல்லி கொடுக்குது. எதுல யோசனை கொடுக்குன்னா ரூரல் டூரிசத்துக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்குது. சரிதானே? நானும் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இது என்ன சொல்றேன்னா இக்கோ டூரிசமா கொண்டு வரணும். இப்போ ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னா அந்த ப்ரோக்ராமா ப்ராப்பர் சேனல்ல அப்படி திருப்பி விடுறதுக்கே அது அழகா செய்யலாம். இப்ப என்ன செய்யறாங்கன்னு இதுவரையிலும் அந்த குளத்தை ஏரியா ஆழப்படுத்தும் போது அந்த மண்ணை கரையில போடுறாங்க. அது மறுபடியும் உள்ள போயிடும், ஒவ்வொரு வருஷமும் அள்ளிட்டே இருப்பாங்க. அதுக்கு பதிலாக டிராக்டர்ஸை உள்ளுக்குள்ள விட்டுட்டு அள்ளி அள்ளி கொண்டு போய் நிலத்துல போட்டு சொல்லணும், லேண்டில். முன்னாடி அதான் நடந்துச்சு. இந்த சில்ட் வந்து அங்க கல்டிவேட் ஃபீல்டுக்கு போயிடும், அது ஃபீல்டு வந்து இம்ப்ரூவ் ஆயிடும். இங்க வந்தோம்னா டீப்பன் ஆயிடும். அப்ப ஏன்னாக்கா அதே பணத்துல ஏரி முழுதையும் ஆழப்படுத்தலாம். இல்லாட்டி முன்னாடி கரைக்கு மட்டுமே பள்ளம் தோன்றாங்க, கரைக்கு பக்கத்துல மட்டுமே பள்ளம் தோன்றாங்க. இல்ல ஆக்கிட்டு வச்சுல ஒன்சே மாதிரி வெள்ளம் வருது பாருங்க. இந்த தண்ணியை ஸ்டாக் பண்ணோம்னா ஒரு 4 வருஷத்துக்கு அந்த ஊர்ல மாடு குடிக்கிறதுக்கு கொள்றதுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி அங்க இருக்கும். அப்ப அதுக்குள்ள போட்டு விடலாம். அந்த ஏரிகளை ஆழப்படுத்திட்டீங்கன்னா போட்டு விடலாம். அதுல கொஞ்சம் மண்ணு அந்த கரையில போடுறோம் பாருங்க, அது சும்மா இருக்காம அதுல ட்ரீஸ் நிறைய வளர்த்துறோம். அது பண்டை புடிச்சு வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஷேடு கிடைச்சிரும், அந்த கேட்டல் ஃபீட் கிடைக்கும், மக்களுக்கு ஃப்ரூட் கிடைக்கும். இந்த நாவப்பழம் இழந்த பழம்னு வச்சோம்னா அது பாட்டுக்கு அந்த நியூட்ரிட்டிவ் வேல்யூ வந்து அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் இந்த கிராமத்துல இருக்கிற எந்த நிலத்தையும் 3 பர்பஸ்க்கு மட்டும் தான் கொடுக்கணும். ஏதோ ஒண்ணுக்கு ஒன்னு ரெயின் வாட்டரை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கணும். இல்லாட்டியும் திரும்ப திரும்ப இந்த எப்படா இது வடியும் எப்படா வடியும்னே கவலைப்பட்டு இருக்கோம். தண்ணி இல்லை இல்லைங்கிறோம், வரும்போது எப்படா வடியும்னு நினைச்சுக்கிறோம். அப்ப வந்து நிறைய இப்ப ஏரி குளமா விட்டணும். முன்னாடியே சொல்லிக்கிறாங்க, சென்னையில 200 ஏரி இருந்தது, 200 ஏரி இப்ப காணல. அந்த குப்புசாமியா சுப்பு அந்த ஒரு பழைய என்ஜினியர் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பாரு இவரு, இந்த 200 ஏரி காணா போச்சு காணா போச்சுப்பாரு. காணா போனாலும் பரவாயில்ல, இன்னமும் என்ன பண்ணணும்னு சொன்னாக்கா இதை விட்டுட்டு நம்ம பாக்கி இருக்கிற இடத்த அர்பனைஸ் பண்ணக்கூடாது. இதோட நினைச்சுக்கணும் அர்பனைசேஷனா அங்கங்க இருக்கிறத மோர் எஃபிஷியன்ட் ஆக்கணும், இன்னும் நல்லா ஆக்கணும், இக்கலாஜிக்கல் ஆக்கணும். அப்ப ஒன்னு வாட்டர் ஹார்வெஸ்டிங், ரெண்டாவது நிறைய கிரேசிங் லேண்ட் வேணும். இந்த கிராசிங் லேண்ட் இல்லைன்னா நம்ம பசுமாடெல்லாம் ஸ்லாட்டர் ஹவுஸ் போகுது. நம்ம கோசாலைகளை உண்டு பண்ணிட்டு அந்த கோசாலைகளுக்கு ஃபாடர் அங்க ரைஸ் பண்ணணும், கிரேசிங் லேண்ட் வேணும் ரெண்டாவது. மூணாவது நிறைய மரங்களை வச்சுக்கிட்டு இந்த நம்ம ரொம்ப இப்ப வருது பாருங்க, நம்ம நிறைய பூமி சூடாகி கோடை காலத்துல இருக்க முடியல கொள்ள முடியல, அது வந்து கிராமங்களுடைய நுரையீரல் மாதிரி லங்ஸ் மாதிரியே இருக்கணும். இந்த 3க்கு மட்டுமே மாத்தணும் இருக்கிற காலி இடங்கள் எல்லாம். அப்புறம் ரெண்டாவது நல்ல வெட்லேண்ட்ஸை வந்து ரியல் எஸ்டேட்டா மாத்துறேன்னு சொல்லி கல்லு போட்டு வச்சிருக்காங்க. வெட்லேண்ட்ஸை வந்து மாத்தி அதுல வீடு கட்டி வாழ முடியாது. உங்களுக்கு கொசுவை விரட்டுறதுக்கே ஃபேன் போட வேண்டியிருக்கு. சரிதான்? அதை வந்து வாங்கி இந்த நிலம் இல்லாத கொடுக்கணும். இப்ப உதவாத நிலத்தை போய் நிலம் இல்லாத கொடுக்குறீங்க, முன்னாடியாவே உதவாத, கையில காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. அவன்கிட்ட போய் பூர் லேண்ட்ஸை போய் அவன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றீங்க. அதுக்கு பதிலாக நல்ல வெட்லேண்டு கல்டிவேபிள் லேண்ட்ஸை அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
இப்படி செஞ்சுட்டாக்க அந்த ஏரிக்கரைகள்ல நம்ம குதிரை சவாரியா விடலாம், ஏரியில போட்டு விடலாம், அதுல மீன் வளர்க்கலாம், மீனை பிடிச்சி மற்றவங்க சாப்பிடலாம் கொள்ளலாம். இப்படி அதை கவர் பண்ணோம்னு வச்சுங்களேன், டவுன்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் அந்த லீஷர் டே ஹவர்ஸ்ல அந்த பக்கம் போயிட்டு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு அப்படி திரும்பி வருவாங்க. எத்தனை யூகேல பார்த்தேன் 85ல எவன் கொஞ்சம் லீஷர் இருக்குதோ அந்த தேம்ஸ் நதிக்கரையில உட்காந்துட்டு அவன் தூண்டல் போட்டு உட்காந்துருக்கான். அவன் மீன் பிடிக்கிறவனால மீன் திங்கிறவனும் இல்லை. அது ஒரு என்ஜாய் பண்றது நேச்சர்ல உட்காந்து. நான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, இந்த இங்கிலீஷ்காரன் தான் நமக்கு மோட்டார்லாம் வித்தான், ஆயில் இன்ஜின் வித்தான், எலக்ட்ரிக் மோட்டார்லாம் வித்தான். யூகேல எங்கேயுமே மோட்டாரும் ஓடல, என்ஜினும் ஓடல. தேம்ஸ் நதி எங்க பார்த்தாலும் அப்படியே பிரான்ச் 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 பிரான்ச்சா ஓடிட்டே இருக்குது. கிளீன் வாட்டரா போயிடுச்சு. அங்க ஆணு பொண்ணு காதலிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, புத்தகம் முடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, படகு விட்டு இருக்கான், தூண்டில் போட்டு இருக்கான். அதே இது இங்க கொண்டு வரணும்னு நமது வாஸ்ட் கண்ட்ரி அப்படிலாம் சரி.